Hello friends, very good morning, very happy morning. So இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ரொம்பவே நான் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு டெய்லர் அப்படின்னா இந்த வீடியோவை சைடில் ஓட விட்டுட்டு நீங்கள் உட்காந்து ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கு தைக்கிறதுக்கு போர் அடிக்காமல், தைச்சதே அலுப்பு தெரியாமல் சூப்பராக வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கலாம். என்னோட ஹரிபரியான டே எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் முக்கியமாக ஏர்னிங்ஸ் பற்றி பேச போகிறேன். வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணக்கூடிய டெய்லர்ஸ் தாராளமாக ஒரு நாளைக்கு 1000 ருபீஸ்க்கு வந்து ஸ்டிச் பண்ணலாம். இதில் வந்து ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கேட்டகரியில் இருப்பீங்க. சில பேருக்கு வந்து ஆர்டர்ஸ் வராது. அப்படி நாங்கள் எப்படி வந்து 1000 ருபீஸ்க்கு ஏர்ன் பண்ணுறதுன்ற டவுட்ஸ் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏர்னிங்ஸ் அப்படின்னோடவே நம்ம சும்மா உட்காந்தா தாராளமாக 1000 ரூபாய் சம்பாதிக்கலாமா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் ஒரு நாளைக்கு 1000 அப்படின்றத விட டெய்லரிங்கில் நீங்கள் நல்லா சம்பாதிக்கிறீங்கன்னா 2000லேருந்து 3000 வரைக்கும் தாராளமாக சம்பாதிக்கலாம், சரியா? பட் அந்த அளவுக்குலாம் நமக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வீட்டு வேலைகள் பார்க்குறதுக்கு யாராவது ஹெல்ப்புக்கு இருக்கணும். அது எப்படி 2000 3000 சம்பாதிக்க முடியும்? கண்டிப்பாக முடியும். என்னென்னலாம் பண்ணுனா நம்ம பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். ஆனால் டெய்லியுமே அந்த 3000க்கு நம்ம எஃபெக்ட் போட வேண்டாம். ஏன்னா அது நம்ம அல்ட்ராவாக என்ன பண்ணணும், நம்மளோட எனர்ஜி எல்லாம் லாஸ் ஆகி தான் வந்து அந்தளவுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும். அது இல்லாமல் நார்மலாக நீங்கள் உங்களோட ஒர்க்கையும் பார்த்துட்டு இன்னும் பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே நம்மளால் வந்து ஏற்படுத்திக்க முடியும், நீங்கள் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கூட, சரியா? எப்போதுமே மண்டே அப்படின்றது எனக்கு ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு நான் நினப்பேன். மண்டே வந்து நானே என்னை சுறுசுறுப்பாக வச்சுப்பேன். ஏன்னா வாரத்தில் முதல் நாள் அந்த ஒரு நாளை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வாரம் ஃபுல்லாக ரொம்ப லேசியாக இருக்கும். ஆனால் இந்த வீக் பார்த்திங்கன்னா நானே சும்மா இருக்கணும்னு நினச்சா கூட வேலைகள் அப்படி வந்து இருந்துச்சு. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போது நீங்கள் பேக்ரவுண்டில் ஒரு 4 ப்ளவுசஸ் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சண்டே நைட்டு வந்து சண்டே அன்னைக்கு என்னோடய கையில் கிடச்சிது. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா மண்டே மார்னிங் வந்து டெலிவரி பண்ணணும். இந்த 4 ப்ளவுஸையுமே டெலிவரி பண்ணணும். அதுவும் அந்த அன்னைக்கு ஈவினிங் அப்படின்னா கூட நம்ம தாராளமாக பண்ணிடலாம். ஆனால் அந்த அன்னைக்கு மார்னிங் வந்து நமக்கு 4 ப்ளவுஸையும் வந்து ஒரு 10 o'clockல டெலிவரி பண்ணணும். அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து ரொம்ப ஆக்டிவாக மார்னிங்கே எழும்பி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி முடித்தால் மட்டும்தான் அதை வந்து பண்ண முடியும். இப்போது ஒரு ப்ளவுஸுக்கு எவ்வளவு அப்படின்னா நான் 200 வந்து சார்ஜ் பண்ணுவேன். இதுவே ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு மாதிரி வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. 300, 350, 400 அந்தந்த ஏரியாவை பொறுத்து. சில ஏரியாவில் 150 கூட சார்ஜ் பண்ணுறாங்க. உங்கள் ஏரியாவை பொறுத்து நீங்கள் சார்ஜ் பண்ணுவீங்க. இப்போது இது பார்த்தீங்கன்னா நான் 4 ப்ளவுஸும் என்ன பண்ணுறேன், 10 o'clockக்குள்ளே ஃபினிஷ் பண்ணுறேன். ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதோட ஏர்னிங்ஸ் எவ்வளவு நமக்கு 800 வரும், சரியா? அப்போது நமக்கு காலையில் ஒரு 10 மணிக்கெலாம் நமக்கு எவ்வளோ கையில் கிடைக்குது? 800 ரூபா கிடைக்குது. அந்த 800 ரூபா சும்மா கிடைச்சிதா? கிடையவே கிடையாது. அந்த ஸ்டோரியை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா இவங்களுக்கு இவ்வளோ ஆர்டர் வருது, இவங்க எப்படி இவ்வளோ தூரம் ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்ற யோசனை இருக்கலாம். ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளவு வந்து மைண்ட் ரீதியாக எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன் இருக்கும். உட்காந்து வேலை பார்க்கக்கூடிய எல்லா தொழில்களுமே பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக மிகுந்த எஃபெக்ட் போடாட்டா கூட மன ரீதியாக பயங்கரமாக வந்து ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா இந்த ஆர்டர் முடிக்கணும், அந்த ஆர்டர் முடிக்கணும் அப்படின்றதுல நம்ம என்ன பண்ணுவோம், கட கட கடன்னு மைண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுறது, ஹார்ட் வேறு ஒரு பக்கம் லப்பு டப்பு லப்பு டப்புன்னு அடிச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியே தான் ஆகணும். இப்போது இந்த ப்ளவுஸ்லாம் நான் முடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு இந்த ப்ளவுஸ்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு 4 hours to 5 hours வந்து எனக்கு கம்பல்சரி வந்து தேவைப்படும். சரியா? ஏன் அப்படின்னா 4 ப்ளவுஸுமே நான் கட் கூட பண்ணலை. கட் பண்ணணும், ஸ்டிச் பண்ணணும், ஹூக் வைக்கணும், ப்ளஸ் வேறு ஏதாவது ப்ளவுஸுக்கு ஸ்டோன் ஏதாவது அட்டாச் பண்ணணும், இல்லை லேஸ் ஏதாவது அட்டாச் பண்ணணும்னா கொஞ்சம் நமக்கு வந்து டைம் முன்ன பின்ன எடுக்கும் இல்லையா? இன்னொன்று, காலையில் இப்போ 10 மணிக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னா அந்த 10 மணிக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், நம்ம 5 மணிக்கு எந்திரிச்சோன்னா 10 மணிக்குள்ளே முடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் வீட்டில் இருக்க பெரும்பாலான லேடிஸுக்கு இந்த டைமிங்கை ஸ்பெண்ட் பண்ணவே முடியாது. காலையில் எழும்பணும், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், சமைக்கணும், ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பணும், இந்த மாதிரி நிறைய கமிட்மெண்ட்ஸுக்குள்ளே சிக்கியிருக்கும். அந்த மாதிரி கமிட்மெண்ட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஷெட்யூல்லாம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியாது. உங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஷெட்யூல் இருக்கும். ஈவினிங் குழந்தைங்க வர்றதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ஷெட்யூல் இருக்கும். அப்புறமா டியூஷன் மேபி போகிறாங்க அப்படின்னா அந்த டைமிங்கில் பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா அந்த டைம் பண்ணுறது ரேர் தான். ஏன்னா சமைக்கணும், டின்னர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. சில பேர் பக்கத்தில் உட்காந்து சொல்லிக் கொடுப்பீங்க. இந்த மாதிரி பல கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால லேடிஸால் முழுமையாக எஃபெக்ட் போட்டு பண்ண முடியாது. சரியா? ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற கட்டாயத்தில் இருப்பாங்க, சிங்கிள் மதராக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஒரு பெரிய அவார்ட்ஸ் தான் கொடுக்கணும். ஏன்னா அவங்களோட குழந்தைகளையும் பார்த்துட்டு ப்ளஸ் அவங்க வீட்டிலேயே ஏர்ன் பண்ணி அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ நம்ம கிளாஸில் இருக்கக்கூடிய சிங்கிள் மதர் வந்து என்னால் வந்து எக்ஸாம்பிளாக சொல்ல முடியும்.
அவ்வளவு
அழகாக அவங்களோட டைமிங் எல்லாம் ஷெட்யூல் பண்ணி கொண்டு போவாங்க. ஃபஸ்ட்டு இந்த டைமிங்கில் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு இதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், இப்படி பண்ணால் எனக்கு வந்து அந்த டைமிங்கில் செட் ஆகும் அப்படின்றது எல்லாமே பிளான் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள். இப்போ நிறைய பேருக்கு வந்து டைமிங் நிறைய கிடைக்கும். ஆனால் அதை வந்து எப்படி வந்து பிளான் பண்ணணும் அப்படின்றது தெரியாமலே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேலையை செய்யவே மாட்டோம். பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா யோசிச்சு யோசிச்சு, அதாவது ஒரு ப்ளவுஸ் எடுக்கிறோம் அப்படின்னா இது சரியாக வருமா, இது சரியாக வராதா, இது வந்து பிகினர்ஸ் மோஸ்ட்லி இருப்பீங்க. பிகினர்ஸ் அப்படின்னா 10 வருஷமாக நான் தைக்கிறேன் அப்படின்னாலுமே நான் இன்னுமே அதே சுச்சுவேஷனில் இருக்கவங்களுக்கு நான் அதை தான் சொல்கிறேன். சரியா? நான் 10 வருஷமாக தைக்கிறேன், ஆனாலும் எனக்கு கட்டிங்கில் வந்து நிறைய டவுட்ஸ் இருக்குது. முக்கியமாக இப்போ நிறைய பேர் பண்ணுற ஒரு பெரிய மிஸ்டேக் என்ன தெரியுமா, யூடியூப்பில் எல்லா கட்டிங் வீடியோவும் பார்க்குறது, ஒரு வீடியோ விடாமல் எல்லா வீடியோவும் உட்காந்து பார்க்குறது.
அப்புறம் என்ன ஆகுது, டோட்டலாக எல்லா வீடியோவும் பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிட்டு பிளாக் ஆகி ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்து வச்சு உட்காந்துட்டு அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு கடைசியில் ஒன்றுமே புரியாமல் இந்த வீடியோவில் இது வைக்கிறாங்க, அந்த வீடியோவில் இப்படி வைக்கக்கூடாதுன்றாங்க அப்படின்றத பார்த்துட்டு என்ன பண்ணுவோம், கடைசியில் நமக்கு கட் பண்ணுறதுக்கான மூடே போயிடும். அப்படியே தூக்கி வச்சுட்டு உட்காந்துடுறது. தயவுசெய்து அதை மட்டும் பண்ணாதீங்க, சரியா? ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னோடய ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் மேஜர் மிஸ்டேக் இதுதான். நம்ம ஒரு கிளாஸில் நம்ம ஒரு கட்டிங் சொல்லி கொடுப்போம். ஆனால் அவங்க என்னென்னா, அவங்க முன்னாடி படித்த கட்டிங்கை இல்லை யூடியூப்பில் எங்கேயோ பார்த்த கட்டிங்கை பார்த்துட்டு இதையும் அதையும் பார்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறது. அப்புறம் அவங்ககிட்ட உட்காந்து பேசுவேன். இப்போவும் 10 டெய்லர் இருக்கிறாங்கன்னா 10 பேரும் ஒரே மாதிரி கட்டிங் போடுறதில்ல, அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க ஸ்டைலில் போடுவாங்க. ஆனால் அது தப்புன்னு நம்ம சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அவங்க கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி ஃபிட்டிங் போட்டு தானே காட்டுறாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஃபிட்டிங் இருக்குன்னா ஒவ்வொரு மெத்தடுக்கும் ஒவ்வொரு டெக்னிக்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால நம்ம வந்து கம்பேர் பண்ணக்கூடாது, ஒவ்வொரு மெத்தடுக்கும் இருக்கக்கூடியதை கம்பேர் பண்ணக்கூடாது. ஒரு கட்டிங் கற்றுக்குறீங்களா, அதில் ஃபிட்டிங் நல்லா இருக்கா, அதவே ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ யூடியூப்பில் நம்ம என்ன மாதிரி பார்க்கலாம், மோட்டிவேஷன் வீடியோஸ், விளாக்ஸ் பார்க்கலாம் டெய்லரிங் சம்மந்தமாக, அல்லது டிசைன்ஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதை நீங்கள் எக்கச்சக்கமான வீடியோஸ் பாருங்கள். 1000 வீடியோஸோ 2000 வீடியோஸோ தாராளமாக பாருங்கள். ஆனால் உட்காந்து மாற்றி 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 எல்லா கட்டிங் வீடியோவும் பார்த்து குழம்பிக்காதீங்க. உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்த உடனே யாரோட வீடியோ புரியுற மாதிரி இருக்கோ அதை பார்த்து நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், சரியா? அதில் ஏதாவது மிஸ்டேக் வந்துச்சுன்னா அவங்களே கண்டிப்பாக அந்த சேனலில் போட்டிருப்பாங்க, அதவே பார்த்து என்ன பண்ணுங்கள், கிளியர் பண்ணுங்கள். நான் என்னோடய சேனல்னு சொல்லலை, உங்களுக்கு யாரோட சேனல் புரியுதோ அதுபடி பண்ணுங்கள். எங்கேயோ பேசி எங்கேயோ வந்துட்டேன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்களை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஷேர் மீன்ஸ் நமக்கு டெய்லர்ஸ் வந்து எப்படி எப்படி இருந்தால் நம்மளோட வே வந்து கரெக்டாக இருக்கும், நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் போகலாம் அப்படின்றதுக்கான நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுதான் எங்கேயோ பேசி எங்கேயோ போயிட்டேன். Okay, come to the point. இப்போது அந்த 5 to 10க்குள்ளே எனக்கு வந்து ஓகேவாக தான் இருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு. ஏன்னா எனக்கு வந்து பெரிய அளவில் கமிட்மெண்ட்ஸ் இல்லை, சரியா? அதனால் 5 to 10 அப்படின்றது எனக்கு ஓகே. இந்த 5 hours வந்து முழுமையாக நம்மளால் டெய்லரிங்கில் உட்கார முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராவது வந்து நமக்கு மற்ற வேலைகள், நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே மிஷின்லேயே ஸ்ட்ரைட்டாக போய் உட்காந்துட்டோம் அப்படின்னா நமக்கு தலை சுற்றி கீழே விழுந்துடும். என்ன ஆகும்னா உட்காந்து கொஞ்ச நேரம் ஸ்டிச் பண்ணுவோம், அதுக்கு பிறகு ஏதாவது டீயோ ஏதாவது ஒன்று வச்சு குடிக்கணும். குடித்தா தான் அடுத்த வேலைகள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக பார்க்க தோணும். அப்படி இல்லைன்னா மார்னிங்கே எழும்புறதுனால நம்ம கண்டிப்பாக வந்து வயிறு பசிக்கும். அதனால் 10 மணி வரைக்கும் நம்ம டீ கூட குடிக்காமல் உட்காந்து வேலை பார்க்குறது தப்பு தான். டீ ஆர் ஏதாவது ஒன்று மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கூட நீங்கள் ஒரு 8 மணி போல் எடுத்துக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, காலையில் எழுந்திரிச்சோன்னே ப்ரெஷ் பண்ணணும், ரெஸ்ட் ரூம் போகணும், இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து கண்டிப்பாக நமக்கு என்ன ஆகும், அந்த 5 to 10க்குள்ளே வேஸ்ட்டாக தான் போகும், சரியா? ஸோ அதனால் அதெல்லாம் நம்ம எடுத்து சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ப்ளவுஸ் முடிக்கலாம். 5 to 10க்குள்ளே ஒரு 4 ப்ளவுஸ் முடிக்கிறோன்னு வைங்களேன்.
இப்போ அதில் நமக்கு கிடைச்ச ஏர்னிங்ஸ் எவ்வளவு? 800 ரூபா. மார்னிங்கே நம்ம சூப்பராக அழகாக யார்கிட்டையுமே கேட்காம என்ன பண்ணியாச்சு, சம்பாதிச்சாச்சு. அப்போ நீங்கள் யோசிக்கலாம், அதுக்கு முதல்ல எனக்கு ஆர்டர் வரணுமே, ஆர்டர் வந்தால் தானே நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கலாம். ஆர்டர் கண்டிப்பாக வரதான் செய்யும். ஏன்னா ஒரு ட்ரெஸ்ஸு அப்படின்றது நம்ம டெய்லி சாப்பாடுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி, இருக்கிறதுக்கு வீடு தேவைப்படுற மாதிரி, கண்டிப்பாக உடுத்துறதுக்குன்னு உடை ஒன்று தேவைப்பட தான் செய்யும். அதனால் ட்ரெஸ் அப்படின்றது கண்டிப்பாக வியர் பண்ண தான் செய்வாங்க, சரியா? இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் அப்படின்றது ரொம்ப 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 ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ ஒருத்தர் போடுறத பார்த்து இன்னொரு போடணும் அப்படின்ற ஒரு கிரேவிங்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்துருச்சு. ஸோ அதனால் இவங்கள மாதிரி போடணும், அவங்கள மாதிரி போடணும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிசைன் ப்ளவுஸ்லாம் போடுறதுக்கு அவ்வளோ கூச்சப்படுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. எனக்கு இதுதான் வேணும், அந்த ஆக்ட்ரஸ் போட்டிருக்க மாதிரி வேணும், இந்த ஆக்ட்ரஸ் போட்டிருக்க மாதிரி வேணும், இவங்கள மாதிரி வேணும், அவங்கள மாதிரி வேணும் அப்படின்னு நார்மல் மிடில் கிளாஸில் உள்ளவங்களே வந்து போடுறாங்க. அவ்வளோ அழகாக போடுறாங்க. அதனால் ஆர்டர்ஸ் வந்து நமக்கு வராது, எனக்கு கிடைக்கலன்னு சொல்லவே முடியாது. நீங்களே உங்களை பார்த்து ஒரு கொஸ்டின் கேளுங்க, ஆர்டர் வர்றதுக்கு நான் என்ன பண்ணினேன், என்ன ஸ்டெப் எடுத்தேன் அப்படின்றத கேளுங்க, சரியா? அப்போ வந்து உங்களுக்கு ரியலைஸ் பண்ணி பாருங்கள், நம்ம ஆர்டர் வர்றதுக்கு என்னென்ன அப்படின்றத நான் சேனல் ஆரம்பித்த காலகட்டத்துலேருந்து சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். அதை கேட்டுட்டு அவ்வளோ அழகாக நிறைய பேர் வந்து ஆர்டர் எடுத்து பண்ணியிருக்கீங்க, சூப்பர், வெரி குட். இருந்தாலும் இன்னும் நிறைய பேருக்கு ஆர்டர் எடுக்கிறதுக்கான அந்த மனநிலைமை என்ன ஏதுன்னு தெரியாது இல்லையா? அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோஸில் கொடுக்குறேன். இப்போ நமக்கு ஆர்டர் வருது அப்படின்ற பட்சத்தில் அதை நம்ம கண்டிப்பாக ஷெட்யூல் பண்ணி பிளான் பண்ணி கொடுத்தே தான் ஆகணும், சரியா? இப்போ ஒரு சில பேருக்கு ஆடி மாதத்தில் ஆர்டர் வரல அப்படின்னு சொல்லி 1-2 பேர் வீடியோ போட்டிருந்தீங்க. ஆனால் எனக்கு அப்படி இல்லை, ஆடி மாதன்றதுனால ஹெவி ஒர்க்காக தான் இருக்குது எனக்கு. ஏன்னா இந்த கோவில் கூடலாம் அதிகமாக வரும் பார்த்தீங்களா, அதனால் எனக்கு ஒர்க் வந்து அதிகமாக தான் இருக்குது. முக்கியமாக இந்த ஆரி ப்ளவுஸ் வந்து அதிகமாக இருக்குது, ஆர்டர் வந்து அதிகமாக இருக்குது. எல்லாமே நம்மளோட மனநலமை தான் காரணம். இப்போ நமக்கு ஒரு இது மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நமக்கு அதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லவே மாட்டோம். மற்ற வேலைகள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அதை பண்ணியே தான் ஆகும். அதே மாதிரி தான் இப்போ ஒரு சில பேருக்கு ஆசைகள் இருக்கும், ஆனால் அவங்களோட சூழ்நிலைகள் பண்ண முடியாது, அது வேறு கேட்டகிரி. ஆனால் டைம் இருந்துட்டு நான் வந்து ஒர்க் பண்ண மாட்டேன், ஆனால் எனக்கு ஏர்னிங்ஸ் வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வரவே வராது. அதற்கான முயற்சிகள் பண்ணியே தான் ஆகணும். இப்போ இந்த 5 to 10க்குள்ளே நான் ப்ளவுஸ்லாம் முடிச்சுட்டேன், அந்த 800 வந்து சம்பாதிச்சிட்டேன்னு வைங்களேன். அப்போது அந்த 800 சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு ஹாப்பியாக சம்பாதிச்சேன்னா கண்டிப்பாக கிடையாது. அந்த டைமில் நான் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். மண்டே மார்னிங் அந்த டைமிங்கில் இருந்த சுச்சுவேஷனை சொல்கிறேன். என்னோடய ஓன் சிஸ்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்கு பயங்கரமாக காலையில் முடியல. நான் இந்த ஆர்டர் முடித்து கொடுத்தே தான் ஆகணும். ஏன்னா அவங்க கோயில் கொடைக்கு போடணும். ஒரு சிலருக்கு வந்து குரூப் சாரியும் வச்சுருந்தாங்க, குரூப் சாரியில் உள்ளவங்களும் கொடுத்துருந்தாங்கன்றதுனால கொடுக்காம இருக்கவே முடியாது.
நம்மளோட சின்ன சின்ன பர்சனல் விஷயத்த கஸ்டமர்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது நல்லா இருக்காதுன்றதுனால நான் வந்து இந்த ஒர்க்கையும் பண்ணணும், அந்த ஒர்க்கையும் பண்ணணும். நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஆனால் பார்க்கும்பொழுது உங்களுக்கு கேஷுவலாக நான் இருந்து பண்ணுற மாதிரி தெரியும். ஆனால் அப்படி கிடையாது. இப்போ கூட ஒரு கஸ்டமர் வராங்க பாருங்கள், நான் அவங்களுக்கு அட்டன் பண்ணிகிட்டே தான் அவங்க கூட வீடியோ அப்படியே ஓடிட்டே தான் இருக்குது. என்னோடய ஓன் சிஸ்டர் அன்றைக்கி இருந்தாங்க. அவங்களுக்கு பயங்கரமாக அன்றைக்கி ஹெல்த் இஷ்யூ, உடம்புக்கு சுத்தமாக முடியலை. ஸோ அவங்களுக்கு தேவையான காஃபி வச்சு கொடுக்குறது, அவங்களுக்கு தேவையான டேப்லெட்ஸ் போய் வாங்கிட்டு வர்றது அப்படின்றது, அவங்கள கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கணும். அவங்களுக்கு என்ன பண்ணலான்றது யோசிக்கணும். ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போகலாமா இல்லை வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கணும். அதுக்கப்புறமா அவங்களோட பேபி தர்ஷிக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியும், அதனால தான் பேரோட மென்ஷன் பண்ணுறேன். தர்ஷிக்கு வந்து 1.5 வயசு ஆகுது. காலையில் தர்ஷிக்கு எந்திரிச்சது பார்த்திங்கன்னா ஒரு 7 o'clock அந்த மாதிரி எந்திரிச்சான். அவனுக்கு தேவையான காரியங்கள், ஒரு குழந்தை வந்து காலையில் எந்திரிக்கு அப்படின்னா காலையில் கண்டிப்பாக ஒரு தேவையான விஷயங்கள், உணவு ஏதாவது நம்ம கொடுக்கணும். குழந்தைய வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். நிறைய நேரங்களில் நம்மளை ஸ்டிச் பண்ணவே விட மாட்டாங்க, எங்கேயாவது ஓடிட்டே அலைவாங்க. அவங்கள கவனமாக பார்த்துக்கணும். அப்புறமா தர்ஷிகா 10 வயசு ஆகுது. பாப்பாவை வந்து ஸ்கூலுக்கு கிளப்பணும். அவங்களுக்கு வந்து தலை பின்னி விடணும். அப்புறமா அவங்கள ரெடியாக்கணும், சாப்பாடு செய்யணும். சாப்பாடு வந்து 1.5 வயசு குழந்தைக்கும் ஏற்ற மாதிரி இருக்கணும், உடம்பு சரியில்லாதவங்களுக்கும் ஏற்ற மாதிரி இருக்கணும், ஸ்கூலுக்கு போகிற பாப்பாவுக்கும் ஏற்ற மாதிரி இருக்கணும். ப்ளஸ் நான் இந்த மாதிரி எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி சாப்பாடு ரெடி பண்ணணும். ப்ளஸ் இந்த வீடியோ எடுக்கணும், அதுக்கப்புறமா குழந்தைய பார்த்துக்கணும், அக்காவை பார்த்துக்கணும், வெளியில் போகணும், எக்ஸட்ரா நிறைய நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த 5 ஹவர்ஸில் இவ்வளோ விஷயங்களும் செஞ்சு தான் இந்த ப்ளவுஸை நான் வந்து முடித்தேன். அந்த சுச்சுவேஷனில் இருக்க நமக்கு தான் தெரியும் எவ்வளோ சுறுசுறுப்பாக நம்ம ஓடுவோம் அப்படின்னு. இந்த கட் பண்ணுற இந்த டைமிங்கில் மட்டும்தான் என்னோடய கால் வந்து பொறுமையாக நின்று கட் பண்ணிச்சு. எவ்வளோ வேகமாக இருந்தாலுமே அந்த கட் பண்ணும் பொழுதும் ஸ்டிச் பண்ணும் பொழுதும் கவனமாக பண்ணுவேன். நம்ம அவசரமாக பண்ணணும் அப்படின்றதுக்காக ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது, சரியா? ஒரு 4 ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல ஒரு 2 ப்ளவுஸ் நம்மளால் உருப்படியாக தைக்க முடிஞ்சால் அதை நம்ம பண்ணலாம், தப்பே கிடையாது, சரியா? ஸோ அதனால் நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் நினைக்கலாம் எவ்வளோ அழகாக வீடியோ போடுறாங்க, எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லை, அன்மேரீட் அப்படின்றதுனால எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லைன்னு நினைக்கலாம். கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு சிரமங்கள் லைஃப்பில் இருக்க தான் செய்யும். அதனால் இவங்க அன்மேரிடு, இவங்களுக்கெல்லாம் டைம் இருக்கும், இல்லை மற்றவங்கள பார்த்து நம்ம இது பண்ணலாம், கிட் இல்லாதவங்க வந்து அவங்களுக்குலாம் நல்லா டைம் கிடைக்கும் அப்படின்னா அப்படி கிடையாது. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கமிட்மெண்ட்டில் இருப்பாங்க. இப்போ நான் கமிட்மெண்ட்டில் நானுமே நிறைய கமிட்மெண்ட்டில் இருக்கிறேன். ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, ஓப்பனாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ண முடியாது. நான் எதுக்கு இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா இதுலேருந்து உங்களுக்கு தெரியும், ஓகே கண்டிப்பாக இதுக்கு நடுவில் வேலை பார்த்துருக்குறாங்க, கஸ்டமர் டெலிவரி கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி நம்மளும் பண்ணி தான் ஆகணும், ரீசன் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி திங்கிங் கண்டிப்பாக உங்களுக்கு வரதான் செய்யும்.
இந்த வீடியோவில் ஒரு 1000 பேர் பார்க்குறீங்க, இல்லை ஒரு 10,000 பேர் பார்க்குறீங்க அப்படின்னா பார்க்குறதுல கண்டிப்பாக ஒரு 10 பேருக்காவது தோணும். இந்த வீடியோவை பார்த்தா அடுத்த நொடியிலேருந்து கண்டிப்பாக உங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இன்னொரு ஆக்டிவான சுறுசுறுப்பான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.